வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய Sadukudu Todayவில் நாம் காண இருப்பது நமது வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை பற்றி நாம் இன்றைக்கு Sadukudu Todayவில் பார்க்க இருக்கின்றோம். நமது சடுகுடு சேனலுக்கு நீங்கள் புதியவரெனில் நமது சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நண்பர்களே, தமிழர்கள் வீரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். தங்களது வீரத்தை பறைசாற்ற தமிழர்கள் பல வீர விளையாட்டுகளை விளையாடுவது உண்டு. அந்த வகையில் ஏறு தழுவுதல் அல்லது ஜல்லிக்கட்டு என்பது நமது தொன்மை குடிகளான தமிழர்கள் மரபு வழி குல விளையாட்டுகளில் ஒன்றாகும். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். மாட்டை ஓடவிட்டு அதை மனிதர்கள் அடக்குவது அல்லது திமிலை பிடித்து வீழ்த்துவது தான் இந்த விளையாட்டு ஆகும். அறிஞர் ஐராவத மகாதேவன் போன்றவர்கள் இந்த விளையாட்டு கிமு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த விளையாட்டு இருந்ததாக கணக்கிடுகிறார்கள். ஆக இன்றைக்கு கிறிஸ்து பிறந்து 2024 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஏறக்குறைய 4000 ஆண்டுகள் அளவில் ஏறுதழுவல் வழக்கத்தில் இருந்து வருகிறது தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் என்று நாம் பார்க்க முடிகிறது. ஏறு தழுவல் அல்லது மஞ்சு விரட்டு என்ற சொல் பழந்தமிழ் இலக்கியங்களில் காளையை அடக்கும் வீர விளையாட்டின் பெயராக இருந்து வந்துள்ளது. சங்க இலக்கியமான கலித்தொகையில் ஏறு தழுவுதல் பற்றி கூறப்பட்டுள்ளது. கலித்தொகையின் முல்லைக்கலி முழுவதும் ஏறு தழுவலை பற்றி பேசுகிறது. சிந்து சமவெளி நாகரிகத்திலும் ஏறு தழுவல் நிகழ்ந்ததற்கான சான்றுகள் நிறைய உள்ளன. கொல்லக்கூடிய காளையை தழுவி போரிட்டு அடக்குவதால் கொல்லேறு தழுவுதல் என்றும் சிறப்பித்து கூறப்படுகிறது. ஜல்லி என்பது விழாவின் போது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற வளையத்தினை குறிப்பதாகும். இப்போதும் புளியங்கம்பினால் வளையம் செய்து காளையின் கழுத்தில் அணியும் வழக்கம் உள்ளது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு புழக்கத்தில் இருந்த சல்லிக்காசு என்ற இந்திய நாணயத்தை துணியில் வைத்து மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடும் வழக்கம் இருந்தது. மாட்டை அடக்கும் வீரருக்கு அந்த பண முடிப்பு பரிசளிக்கப்படும். இந்த பழக்கம் பிற்காலத்தில் ஜல்லிக்கட்டு என்று மாறியது. பேச்சு வழக்கில் அது ஜல்லிக்கட்டு என்றானது. இது தமிழர்களுடைய பண்பாட்டு திருவிழாவாகவும் மக்களின் சமயம் சார்ந்த திருவிழாவாகவும் இளைஞர்களின் வீர உணர்வை நினைவு கூறும் விழாவாகவும் நடைபெறும் ஏறுதழுவல் என்னும் ஜல்லிக்கட்டு பல நூற்றாண்டுகளாக தாண்டி நிற்கும் தமிழர்களின் அடையாளமாக விளங்குகிறது. தமிழர்களின் அடையாளத்தை, பண்பாட்டை உலக அளவில் எடுத்துச் சொல்வதில் ஜல்லிக்கட்டின் பங்கும் மிக முக்கியமானதாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டம் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய ஊர்களிலும், திருச்சி மாவட்டம் பெரிய சூரியூர், நாமக்கல் மாவட்டம் அலங்காநத்தம், சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, கூலமேடு ஆகிய ஊர்களிலும், தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம், புதுக்கோட்டை மாவட்டம் நர்த்தாமலை, அதேபோல் மேலூர் வேலூர் மாவட்டம் திருவண்ணாமலை, ஆதமங்கலம், தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி உள்ளிட்ட மாநிலத்தின் பல மாவட்டங்களில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு நடந்து வருகிறது. இப்போட்டியில் பங்கேற்கும் போட்டியாளர்கள், போட்டியில் ஆழ்த்தப்படும் காளைகள், பார்வையாளர்கள் என அனைத்து தரப்பினரும் இப்போட்டியுடன் தொடர்புடைய காய சம்பவங்கள், இறப்பு சம்பவங்களும் நடந்துள்ளன. இதன் விளைவாக விலங்குகளின் உரிமை அமைப்புகள், குறிப்பாக பீட்டா என சொல்லப்படுகின்ற அமைப்பு, இப்போட்டிக்கு தடை விதிக்க கோரி நீதிமன்றத்தில் முறையிட்டு நீதிமன்றம் பலமுறை இப்போட்டிக்கு தடை விதித்தது. இருப்பினும் கடந்த இந்த தடைக்கு எதிர்த்து பொதுமக்கள், இளைஞர்கள் தொடர் போராட்டம் நடத்திய விளைவாக ஜல்லிக்கட்டு என்னும் வீர விளையாட்டை தொடர 2017இல் புதிய சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டம் இயற்றுவதற்கு முன்பு தமிழ்நாட்டிற்கு வெளியிலும் பலகட்ட போராட்டங்கள் வெடித்தன. சமூக வலைத்தளங்களில், ஊடகங்களின் வாயிலாக ஆதரவு திரண்டன. இந்த போராட்டங்களை மெரினா புரட்சி, தை புரட்சி, இளைஞர்களின் புரட்சி என சிறப்பு பெயர்கள் ஊடகங்களும் அரசியல் தலைவர்களும் குறிப்பிட்டனர். அதனுடைய தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் நீதிமன்றம் வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஜல்லிக்கட்டு எனும் வீர விளையாட்டு தை மாதத்தில் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு முதல் ஜல்லிக்கட்டு போட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்திலும், மாட்டுப்பொங்கல் தினமான தை இரண்டாம் நாளாகிய இன்று பாலமேட்டிலும் ஜல்லிக்கட்டு நடைபெற்று வருகிறது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஜல்லிக்கட்டை காண்பதற்கான கேலரி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கேலரி என்பது ஜல்லிக்கட்டு போட்டியை காண்பதற்காக உலகத்திலேயே முதல் முறையாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்புமிக்க கேலரிக்கு முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய பெயரில் இந்த கேலரி அமைய உள்ளது. இதனுடைய சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நமது பாரம்பரியமான விளையாட்டான ஜல்லிக்கட்டு நூற்றாண்டு காலம் தாண்டியும் தமிழர்களுடைய புகழை ஓங்க செய்கின்ற வீர விளையாட்டை தொடர்ந்து நாம் மதிக்க வேண்டும். அதேபோல் அரசும் இந்த வீர விளையாட்டில் பங்கேற்கின்ற இளைஞர்களுக்கு, அந்த வீர விளையாட்டில் வெற்றி பெறுகின்ற இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுப்பதற்கு, தகுதியின் அடிப்படையில் அரசு வேலை கொடுப்பதற்கு தமிழக அரசு முயற்சிக்க வேண்டும் என்று Sadukudu Today உங்கள் வாயிலாக, இந்த ஊடகம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறது. இது போன்ற செய்திகளுக்கு நமது சடுகுடு சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்திகள் பிடித்திருந்தால் நீங்கள் லைக் செய்திருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்திருங்கள். நன்றி, வணக்கம்.